حي على الفلاح.
விட்டு கொடுக்கிறன்றது பணத்தை மட்டுமல்ல, இடத்தை மட்டுமல்ல, தனக்கு இருக்கிற மரியாதையை கூட விட்டு கொடுக்கணும். அப்பதான் யூனிட்டியை கட்டி எழுப்பேனும். ஒரு சம்பவம் சொல்லவா? ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு சபையில அல்லாஹ் எனக்கு உங்களுக்கு நசீபாக்குவானா? பிளீஸ், நான் பேச தகுதியற்றவன். ஒற்றுமை கொண்டு வரப்பட வேண்டும் என்றிருந்தால் எங்களுடைய ஈகோ இல்லாம ஆகணும். எங்களுடைய ஈகோ இல்லாம ஆகணும். நான் அப்துல்லா, நான் அல்லாஹுடைய அடிமை என்ற இடம் வாயால சொல்லுவதல்ல, செயல்ல வரணும். உமர் ரலியல்லாஹுடைய சபையில ஒரு சகோதரர் அங்கிருந்த ஒருத்தருக்கு ஒது முடிஞ்சிட்டது, காத்து போயிட்டது, சரியான நாத்தம், சரியான நாத்தம். அல்லாஹ் ஆவேசப்பட்டாங்க. சொன்னாங்க, இந்த சபையில் அந்த வேலையை செஞ்சவர் எழுப்பி போய் தொழுச்சி ஏற்றும்படி சொல்லி, இந்த சபையில அந்த செஞ்சவரை போய் தொழுச்சை ஏற்றுமென்றாரு. யாரும் எழும்ப இல்லை. யாரோ ஒருத்தருக்கு காத்து பெய்த்து ஒது முடிஞ்சு அவருடைய அந்த செயல்பாடால துருவாடை வீசிக்கொண்டிருக்குது. எழும்பி போய் ஒது செய்யட்டு விட்டாங்க. சொல்வது யாரு சொல்லுங்களேன்? உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஒரு ரோட்ல போனா அந்த ரோட்ல ஷைத்தான் போக மாட்டான். யூனிட்டியை பாதுகாக்கணும்டா ஈகோ இல்லாம ஆகணும். எழும்பி போண்டாரு. அவர் எழும்பி ஒது செய்ய போயிருக்க மாட்டாரு, அவர் எழும்பி சபையொட்டே போயிருப்பாரு. நாளைக்கு அவர் போய் இன்னும் ஒரு ஜமாத் ஆரம்பிச்சுவாரு, இன்னொரு கட்சி ஆரம்பிப்பாரு. அவர் எலும்பல்ல. பக்கத்தில் இருந்து ஒரு சஹாபி, நான் பேரை மறந்துட்டேன், அவர் சொன்னாரு, ஹலீஃபா இடத்துல நாங்க எல்லாரும் பேத்து ஒது செஞ்சு கொண்டு வந்துடுவோமே.
நாங்க எல்லாரும் போய் தொது செய்வோமே. உமர் ரலியல்லாஹு தஆலா அதே இடத்துல தந்த கருத்தை வாபஸ் வாங்கினாங்க. ஒரு சகோதரருடைய மானத்தை மறைப்பதற்கு தந்த ஈகோவை விட்டு கொடுத்து முழு சபையும் உதவி செய்தது. இதுதான் கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி. இதுதான் கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி. நான் எல்லாருக்கும் சொல்றேன், பவர்ல உள்ளவங்க தந்த ஈகோவை கீழே போடுங்க. நான் சொன்னா மறுவ வாபஸ் வாங்க மாட்டேன், இல்ல வாபஸ் வாங்கத்தான் வேண்டும் என்று நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன். எங்களுக்கு வரலாறு தெரியாது, ஹிஸ்டரி தெரியாது. மதீனா முனவ்வராவுல காணி இருக்குது, காணி அரசாங்கத்துக்கு சொந்தமான காணி, இன்றைக்கு கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான, முனிசிபலுக்கு சொந்தமான, ஆர்டிஏக்கு சொந்தமான, ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு சொந்தமான ரெண்டு காணிகள் இலங்கையில் இருக்கிறது போல நபியினுடைய காலத்தில், நபி ஸல்லல்லாஹு ஆட்சியில மதீனா முனவ்வராவில் எத்தனையோ லேண்ட் இருந்துச்சு. இது கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான காணி. அதுக்கு அதை வச்சு எத்தனையோ ஃபிக்ஹுடைய சட்டங்கள் இருக்கிறது. அந்த காணி யாருக்கு சொந்தம், அந்த காணி எப்படி டெவலப் பண்ணப்பட வேண்டும் என்பதெல்லாம் இஸ்லாத்தில் அதை பற்றி என்ன ஒரு சட்டமே இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காணி இருக்குது மதீனாவில். ரெண்டு பேர் வந்து கேட்டாங்க அபூபக்கர் இடத்துல ரலியல்லாஹு தஆலா இடத்துல, இந்த லேண்டை எங்களுக்கு தந்துடுங்களேன்னு சொல்லி, இந்த லேண்டை எங்களுக்கு தந்துடுங்களே, நாங்க இந்த லேண்டுக்கு மிச்சம் பொருத்தமான ஆட்கள் சொல்லி. அப்ப உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இரக்கம் சுபாவமுடையவர். உடனே ஹலீஃபா, யாருடைய ஹலீஃபா? ஹலீஃபத்துர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹலீஃபா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுதே மதீனா முனவ்வராவுடைய பள்ளியில தொழுவித்தவர், ஜமாத்து செய்தவர், ஜமாத்து செய்தவர். சுப்ஹானல்லாஹ், அப்படிப்பட்ட ஹலீஃபா லேசான மனிதர் அல்ல. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு டீல் பேசினாங்க அபூபக்கரோட. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். ஹஜ்ரத் அபூபக்கரோட ஹஜ்ரத் உமர் டீல் பேசினாங்க. டீல், நாங்க ஒரு டீல் ஒன்று செய்வோமா சொன்னாங்க. அபூபக்கரை பார்த்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, என் லைஃப் முழுக்க உங்களுக்கு தந்துடுறேன். கிட்டத்தட்ட 18 வருஷம் முஸ்லிமாக சஹாபியாக வாழ்ந்தவர் யாரு? யாரு? உமர். என்ற ஹிஜ்ரி 5 இஸ்லாத்துக்கு வந்தவர். ஹிஜ்ரி அல்ல, நுபுவத் 5 இஸ்லாத்துக்கு வந்தவர் யாரு? உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நுபுவத் 5 என்று சொன்னால் 23 5 போன எத்தனை மிச்சம்?
18. 18 வருஷம் சஹாபியாக இருந்தவர் தான் யாரு? ஹஜ்ரத் உமர். அபூபக்கருடைய காலத்தில் வாழ்ந்தவர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அபூபக்கர் சித்திக்கிடத்துல கேட்கிறாங்க, நாங்க ஒரு டீலிங் ஒன்று செய்வோமா? ஓகே, என்ன டீலிங்? ஏண்ட 18 வருஷ வாழ்க்கையை நான் உங்களுக்கு தந்துடுறேன், கீப் it. உங்களோட வாழ்க்கையையும் நீங்க உங்களோட வச்சுக்கோங்க, அதுக்கும் எனக்கு வாணும். உங்களுக்கு பிறகு நான் எவ்வளவு காலம் வாழ்வேனோ அதையும் உங்களுக்கு தந்துடுவேன், பிரச்சனை இல்லை. ஆனா எனக்கு உங்களோட வாழ்க்கையில ஒரு இரவும் ஒரு பகலும் மட்டும் வேணும். இதுதான் டீல். எல்லாத்தையும் தாரேன், எனக்கு ஒரு 24 ஹவர்ஸ் வேணும். ஒன்று, நீங்க ரெண்டு பேரும் ஹிஜ்ரத் செய்து வரும் பொழுது அன்றைக்கு ராவ் எங்க இருந்தீங்க? எங்க? அந்த குகைக்குள் இருந்தீங்க தானே. அன்றைய ராவத்தாங்கோ. நான் சொல்றேன், முழு முழு கத்தார்ல உள்ள, முழு கல்ஃப்ல உள்ள, முழு உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் சேர்ந்து திகனேல உள்ள மக்களுக்கு நீங்க உதவி செய்து அவர்களுக்கு நீங்க அவருடைய வீடுகளை எதனால கட்டி கொடுத்து நீங்க அவருடைய லைஃபை என்ன இடத்துல கொண்டு வந்து வச்சாலும் அன்றைக்கு ராவு பயந்த பயம் இருக்குதே, அந்த பயத்துக்கு அதை என்ன செய்ய மாட்டாது, ஈக்குவலா மாட்டாது. அது வேறொரு ராவு. அந்த மார்ச் 9, மார்ச் 8, மார்ச் 9, மார்ச் 10 அந்த 3 ராவுடைய பயம் இருக்குதே, அந்த பயத்துக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து உங்கள்ட்ட இருக்கிற எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுத்தாலும் என்ன செய்ய மாட்டாது, அது ஈக்குவலாக இயலாது. அதான் கேட்டார் அபூபக்கரை பார்த்து உமர், உங்களோட எல்லாத்தையும் வச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட ஏன் எல்லாத்தையும் உங்களுக்கு தாரேன், அந்த ராவை மட்டும் எனக்கு தந்துடுங்க. எந்த ராவு? அந்த நபியோடு இருந்தீங்களே, இத் யகூலு லிஸாஹிபிஹி லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா என்ற குர்ஆனுடைய ஆயத்து இறங்கிச்சதே, அந்த ஆயத்துக்குரிய இரவை எனக்கு தாங்கோ. ரெண்டாவது கேட்டாங்க, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி மௌத்துடைய நாள், எல்லாருமே திண்டாடுறாங்க, என்னப்ப நடக்க போகுது, அன்றைக்குத்தான் நான் அவங்களோட வீரத்தை பார்த்தேன், அந்த பகல் எனக்கு தாங்கோ. அப்படிப்பட்டவர் தான் அபூபக்கர். என்ன ஈகோ வரணும்? என்ன இன்னைக்கு தும்மத்துக்கு இருக்கிற ஆகப்பெரிய நோய் டிவோர்ஸ். நடக்கிற டிவோர்ஸ், எத்தனையோ டிவோர்ஸ். அடிப்படை காரணம் ஈகோ பிரச்சனை. ஒன்றோ ஈகோ ஹஸ்பண்டுக்கு, ஒன்றோ ஈகோ வைஃபுக்கு. இல்ல அவங்க ரெண்டு பேரும் பாவம், ஒன்றுமே இல்ல, பிரச்சனை இன்லோஸ், ரெண்டு சம்பந்திக்கிற ஈகோ. யாருக்கு ஈகோ? யாருக்கு? சம்பந்தி. அவங்க ரெண்டு பேருக்கு விட ஈகோ. நானா நீயா? இல்ல, நான் எடுத்த முடிவு ஒரு முடிவு தான், இது பிரியத்தால் வேணும். யார் சொல்றார் இது? யாரு? மாப்பிள்ளைட வாப்பா, பொண்ட வாப்பா. இந்த ஈகோ எங்கள்கிட்ட இருந்தா நாங்க யுனைடெட் ஆக மாட்டோம், நாங்க ஒன்று சேர மாட்டோம். இப்ப அந்த ரெண்டு பேரும் வந்து கேட்டாங்க அபூபக்கர் உமரிடத்துல, அபூபக்கரிடத்துல இந்த காணி எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி. உடனே அவர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று அக்ரிமெண்ட் எழுதி அந்த காணிக்கு டீட் செஞ்சு கையில கொடுத்துட்டாரு. இதை நீங்க பாவிங்கோ, சின்ன ஒரு வேலை ஒன்று மட்டும் செய்யுங்கோ, இதுக்கு விட்னஸுக்கு உமரை போட்டிருக்கிறேன், அவர்கிட்ட ஒரு சைன் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி. யார்கிட்ட? யார்கிட்ட பேசுங்களேன். அவர்கிட்ட போய் சைன் வாங்கிட்டு வாங்க. அங்க போனாங்க. ஹலீஃபா சைன் பண்ணினதுக்கு பிறகு மறுவென்ன சைன், ஒரு விட்னஸ் என்ன, ஹலீஃபா சைன் பண்ணிட்டாரா? கண்ணை பத்தி கொண்டு சைன் பண்ண வேண்டியதானே. அவர் எடுத்தோடனே இப்படி பார்த்துட்டு கேட்டாரு, இது அரசாங்க காணியே, இது ஹலீஃபாட காணி இல்லையே இது. அவர் யார்கிட்ட மஷூரா பண்ணினாரு? இந்த டாக்குமெண்ட் வேலிடாக மாட்டார், டாக்குமெண்ட் கிழிச்சு வச்சிட்டாரு. இப்படி ஒன்று நடந்தா எங்கட காலத்தில் ஒரு தலைவருக்கு எப்படி இருக்கும்? இது வரலாறு அல்ல, இது படிப்பினை. இது வரலாறு அல்ல, இது ரோல் மாடல். இது வரலாறு அல்ல, இது எக்ஸாம்பிள்ஸ். அந்த ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. இப்ப யாரப்ப ஹலீஃபான்னு சொல்லி நேரே அபூபக்கர்ட்ட போனாங்க. போய்த்து கேட்டாங்க, அல்லாஹு அக்பர், what a great people, they are the role model. சொன்னாங்க, சொல்லுங்க பாப்போம், எங்களுக்கு காணி வானம் அது ஒரு பக்கம் வைங்கோ, யாரு தலைவர்? நீங்க தலைவர், அவர் தலைவரா?
என்ன தெரியுமா சொன்னாங்க அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு? ஈகோ இல்ல, லீடர் பிரிவினைக்கு வித்திட இல்ல. அவர் சொன்னாரு, அவர் தான் தலைவராக இருக்க கேப்பபிளான ஆள், அவர் தான் தலைவராக இருந்திருக்கோணம். ஆனாலும் மஷூராவுல என்ன தலைவராக ஆக்கிட்டாங்க, அதனால தலைவராக இருக்கிறேன். அவர் செஞ்சது சரி, மஷூரா பண்ணி தாரேன். ஒவ்வொருத்தரும் தனக்கு இருக்கிற ஈகோவை விட்டா இந்த சொசைட்டினுடைய ப்ராப்ளம் முடியும். அல்லாஹ் பேசக்கூடிய எனக்கு நசீபாக்குவானா? இது நான் தேவையோடு எனக்கு பேசுறேன். இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை தான் ஈகோன்றது வந்தா காதை செவிடாக்கிடும், மத்தவண்ட ஒப்பீனியனை கேட்கறதுக்கு காது விடாது, கண் நல்லதை பார்க்காது. உங்களை இருக்கிற சூழ இருக்கிறவங்க நல்லதை சொல்ல மாட்டாங்க. ஏண்டா இருக்கக்கூடியவர்கள் மனிதர்களாக இருந்தாலும் அந்த மனிதர்களை பற்றித்தான் துவா கேட்கிறோம். அல் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் மினல் ஜின்னதி வன்னாஸ். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸ். அல் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ். என்ன சுத்தி இருக்கக்கூடிய எல்லாரும் மனிதர்களாக இருந்தாலும் அவர்கள் ஷைத்தானுடைய ரூபத்தில் மனிதர்கள், ஷைத்தான் மனிதனுடைய ரூபத்தில் இருக்கிறான். ஒன்று சொன்னாங்க யூனிட்டி, அந்த சஹாபாக்கள் இருந்த யூனிட்டி, அதனால தான் அவர்கள் இந்த உலகத்தினுடைய 2/3 பகுதியை இந்த காலத்துக்குள்ள கச்ச பண்ணினாங்க. ரெண்டாவது, அவங்கள்ட்ட இருந்த இன்னும் ஒரு அழகான பண்பு என்ன தெரியுமா? அவங்க யாரும் செல்பிஷாக இருக்க இல்லை, தனக்காக வேண்டி யாரும் வாழ இல்லை. சஹாபாக்களை பத்தி யூதர்கள் படித்த பாடம் மிக அன்பா சொல்றேன். சஹாபாக்களை பத்தி யூதர்கள் படிச்ச பாடம், அவங்க யாரும் தனக்காக வேண்டி வாழ இல்லை. சஹாபாக்கள் பிறருக்காக வேண்டி வாழ்ந்தவர்கள், பிறரை வாழ வைக்க வந்தவர்கள், தந்த சொந்த வாழ்க்கையை விடவும் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள்.
அதனால அவர்களுக்கு வாழ்க்கையில சொத்து சேர்க்கணும் என்ற பிரச்சனை இருக்கவே இல்லை. பிறரை வாழ வைக்கணும் என்ற பிரச்சனை யாருக்கு இருக்குமோ அவனுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? என் வாழ்க்கை அல்லாஹ் பொறுப்பேற்றிருக்கிறான் என்ற வாழ்க்கை அல்லாஹ் செய்வான். அல்லாஹ் எனக்கும் அந்த ஈமான நசீபாக்குவானாக. மத்தவனுக்காக வேண்டி வாழுங்கோ. உலகத்துடைய ஆட்சி உங்களோட காலுக்கு கீழே வரும் என்பதை யூதர்கள் படித்து வைத்தார்கள். அதைத்தான் அவங்க பிராக்டிஸ் பண்றாங்க இன்றைக்கு. அவங்களோட ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு பிசினஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டும் அவங்க சம்பாதிக்கிறத விடவும் சொசைட்டிக்கு செலவழிக்கிறாங்க. நாங்க எல்லாரும் பேசுறோம், சும்மா பேசுறோம். அவங்க செய்யறதை நாங்க செய்யறோமா? அவங்களோட பிளானிங் எங்கள்கிட்ட இருக்குதா? அவங்களோட திட்டமிடல் எங்கள்கிட்ட இருக்குதா? உலக முஸ்லீம்களுடைய கன்ட்ரிபியூஷன் உலக மட்டத்தில் எங்க இருக்குது சொல்லுங்க பாப்போம். உலக மட்டத்தில் நாங்க எல்லாம் சொல்லிக் கொள்வோம், மெடிசின் எங்களுக்கு சொந்தம், கல்க அதாவது மேத்தமெட்டிக்ஸ் எங்களுக்கு தான் சொந்தம், பிளைட்டை கண்டுபிடிச்சது முஸ்லீம்கள் தான் என்றெல்லாம் சொல்லிக் கொள்றோம். அந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் சாதித்தார்கள். இப்ப என்ன செஞ்சிருக்கிறோம்? இப்ப என்ன செஞ்சிருக்கிறோம்? எதுக்கு நாங்க சொந்தக்காராக்கள்? இப்ப கேட்கிறாங்க, ஜப்பான்காரன் செஞ்சு தந்த வாகனத்தில் ஓடுறீங்க, ஜெர்மன்காரன் செஞ்சு தந்த வாகனத்தை வாங்கி அதுல இது அதுல பெருமை பேசுறீங்க. இதுல பெருமை, இதுல பெருமை. ஜப்பான் ஜெர்மன் காரா வாகனத்தில் உட்கார்ந்து அது பெருமை பேசுறோம், இது வாகனம். ஆனா தொழுகையில யா அல்லாஹ் நாசமாக்கிறியா அல்லாஹ், ஆது கூட்டத்தை சமூக கூட அழிச்சது போல அழிச்சிரியா அல்லாஹ். அவன் செஞ்சிருந்த வாகனத்துல என்ன செய்யறாரு? என்ன செய்யறாரு? ஓடுறாரு. ஒவ்வொருத்தட மொபைல் போன்ல இருக்கிற சிம் எந்த முஸ்லிமுக்கு சொந்தம்? யாருக்கு சொந்தம்? நீங்க ஒரு போன் நம்பரை இங்க சேவ் பண்ணினாலும் அது இன்னும் மொத்த சர்வர்ல சேவ் ஆகுதுங்க.
நீங்க அடிச்சிற ஒவ்வொரு SMS ஒவ்வொரு டெக்ஸ்ட் மெசேஜும் ஒவ்வொரு ஃபார்வர்ட் மெசேஜும் இன்னும் மொத்த சர்வர்ல சர்வ் ஆகி அவங்க உங்களை பார்த்து சிரிக்கிறாங்க. இந்த முஸ்லீம் சமூகத்துடைய 3 நாள் பலூன்லே போயிட்டுது. சிரிச்சவானம் யாரும் பிளீஸ். ஃபார்வர்ட் பண்ற சமூகம் இது, ஃபார்வர்ட் பண்ற சமூகம் இது. கிரியேட்டிவ்னஸ் இல்ல, டோட்டலி இல்ல. கிரிட்டிசைஸ் பண்ற சமூகம் இது. முந்தின காலங்கள் எங்களை பத்தி படிக்கிறதுக்கு சிஐடி வந்து படிச்சோம். இப்ப சிஐடி வர தேவையில்லை. எங்களோட போனை பார்த்தாலே எங்களை படிச்சுக்கொள்ளும். இவங்க யாரு, இவங்க எந்தெந்த வெப்சைட்டை விசிட் பண்றாங்க, நாங்க பேசிக்கொள்றோம். ஆர்டிபிஷியல் டேட்டா இருக்குது இப்ப. ஆர்டிபிஷியல் என்ன இருக்குது? நாங்க ஒரு காலத்துல பேசினோம் தங்க சுரங்கம், மாணிக்க சுரங்கம். இப்ப சொல்றாங்க இல்ல டேட்டா சுரங்கம். அவங்க அதை பேசுறாங்க இப்ப. நாங்க இன்னும் மாஷா அல்லாஹ் எங்க இருக்கிறோம்? அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, காலத்தை நேரத்தை வீணாக்காதீர்கள். என்ன செய்கிறோம் என்றதை கொஞ்சம் யோசிங்கோ. என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்றதை யோசிங்க. முதலாவது மத்தவனுக்காக வேண்டி வாழ பழகுங்கோ, அது வரலாறாக மாறும் இன்ஷா அல்லாஹ். சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியா உன்னை கொண்டு வாங்க தலைக்கு. உங்களோட வாழ்க்கை வாழ்க்கையில் உங்களோட வாழ்க்கை வரலாறு.